ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் காரசாரமான பள்ளிப்பாளைய சிக்கன் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த ரெசிபிக்காக அரை கிலோ சிக்கனை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு 150 கிராம் போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததாக காஞ்ச மிளகாய் ஒரு 10 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்துருங்க. அடுத்ததாக தாளிப்புக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும், ஒரு மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. 10 பூண்டு, இதை ரெண்டையும் இப்போது கல்லில் இடிச்சுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறத விட இந்த மாதிரி இடித்து எடுத்து விட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்திக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்ச கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போது காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இடித்து வச்ச இஞ்சி பூண்டை சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நம்ம பேஸ்ட்டாக சேர்த்துறத விட இந்த மாதிரி இடித்து சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அதே போல் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. அடுத்ததாக சிக்கனை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக தேவைக்கேற்ப உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது 5 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ லைட்டாக வதக்கிக்கலாம். நல்லா எல்லா தண்ணியும் ட்ரை ஆகி எண்ணெய் ரிலீஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காயை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக இருக்கணும். இதையும் இது கூடயே நம்ம சேர்த்திக்கலாம். சிக்கனோட இந்த தேங்காய் கடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஒரு துண்டு போல் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். தூவிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம பள்ளிப்பாளைய சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.